ஆல்க ஜோதிடம் வாழ்க பிரபஞ்சம். அற்புதம் ஆனந்தம் நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
வணக்கம். அற்புதம் ஆனந்தன் சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் நான் உங்கள் கனிமொழி வரவேற்கிறேன். இன்று நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிடவேந்தர் திரு ராஜசூரியன் சார் அவர்கள் வந்திருக்கிறாங்க.
அற்புதம் ஆனந்தம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் ராஜசூரியனின் அன்பு வணக்கம். அற்புதம் ஆனந்தம். ஜாதக ரீதியாக வந்து கடன் தொல்லை தீர்றதுக்கு ஒரு அற்புதமான வழிகள் சித்தர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்போ அந்த கடன் தீரணும் அப்படின்னு சொன்னால் என்னென்னா, ஆறாம் வீடு.
ம்.
அப்போ கடன் தீர்றதுக்கு ஒரே வழி என்ன? அப்போ தன்னுடைய ஒரு ஒரு இதில் வந்து சூட்சமம்லாம் இருக்குதுல்ல, தன்னுடைய பங்காளிகள் இருக்கான் பார்த்தீங்களா, தன் கூட பிறந்தவங்க, அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணணும்.
ஆமாம். ம்.
பணத்தால் மட்டும் இல்லை, மனசாலையும்.
கூட பிறந்தவங்களுக்கா வெளியில் உள்ளவங்களுக்கா?
கூட பிறந்தவங்களுக்கு பங்காளிகள், வெளியில் இருந்தவங்களுக்கு வேற.
ஆ, சரி சரி. ஆ, கூட பிறந்தவர்களுக்கு.
உங்களுடைய எதிராளிகள்னு சொன்னாலே நம்ம இந்து கலாச்சாரப்படி பங்காளிகளை தான் குறிக்கும்.
ஆமாம் ஆமாம். ம். சரி.
உங்கள் சித்தப்பா மக்கா, பெரியப்பா மக்கா, யாராக இருந்தாலும் உங்கள் கூட பிறந்தவங்க, இவர்களுக்கு, அது இளைய சகோதரர்கள் யாராக இருந்தாலும், இளைய சகோதரி யாராக இருந்தாலும், இவங்களுக்கெல்லாம் இவங்கள்ட்ட போய் வம்பெடுத்துக்கூடாது.
ம். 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 ம்.
இந்த இளைய சகோதரன் இளைய சகோதரிட்ட யார் அதிகமாக பிரச்சனையை வம்பெடுக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கடன்காரனாக இருப்பாங்க அவங்க.
ம்.
இதெல்லாம் சூட்சமம், ஜோதிட அறிவு.
ம்.
அப்போ சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இளைய சகோதரி இளைய சகோதரர்களுக்கு நாம் வந்து ஒரு அன்பு வயப்பட்டவர்களாக நடந்துக்கணும். அவங்களுக்கு நீங்கள் அள்ளி கொடுக்காட்டி கூட பரவாயில்ல, இல்லை அவங்கள்ட்ட வம்பு இழுத்துக்கு இல்லாமையாவது நம்ம இருக்கணும்.
ம். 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 ம்.
அதான் இருந்துக்கிட்டா குடும்ப ரீதியாக உங்களுக்கு கடன் தொல்லை அதிகமாகும்.
ம்.
அது இயற்கையான இது தலையெழுத்து. அதுதான் அங்கே பேசிக் அங்கேருந்து ஆரம்பிக்கும். ஒன்று. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு பூர்வ ஜென்ம கர்மா, அதாவது என்ன சொல்கிறது, இந்த பித்ரு சாபம், தாய்வழி சாபம், பங்காளிகள் வகையில் சாபம், இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த குடும்பத்துக்கு இந்த கடன் தொல்லை வரும், பணப்பற்றாக்குறை வரும்.
ம். ம்.
அப்போ இவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அவங்க பிரச்சனையில் மாட்டி எப்போ பார்த்தாலும் இங்கே வந்து ஒரு 5000 ரூபா சம்பாதிப்பாங்க, 8000 ரூபா செலவு இருக்கும்.
ம். ம். ஆமாம்.
ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைக்குள்ளேயே சிக்கிட்டு இருப்பாங்க.
ஆமாம்.
இதெல்லாம் சாபத்தீடுன்னு சொல்கிறது. இந்த சாபத்தீட்டை விளக்கிக்கிறதுக்கு சித்தர்கள் பெரிய உபாயம் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறது, இப்போ இந்தந்த கோயிலுக்கு போங்க, இப்போ கடன் தொல்லை தீரணும்னா யாரை பிடிக்கணும் அப்படின்னா ஜாதக ரீதியாக. அப்போ ஜாதகமே இல்லாதவன் என்னங்க பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது.
ம். ஆமாம்.
அப்போ ஜாதக ரீதியாக ஆறாம் வீட்டுக்கு அதிபதி யாரோ, ஆறாம் வீட்டுக்கு 12ஆம் வீட்டுக்கு, அதாவது ஆறாம் வீட்டுக்கு 12ஆம் வீடு எதுவோ ஜாதகத்தில் ஆறாம் வீட்டு அதிபதி கடன், ஆறாம் வீட்டுக்கு 12ஆம் வீட்டு அதிபதி கடனை க்ளோஸ் பண்ணுறவர்.
ம்.
இப்போ 6க்கு 12 பார்த்து அந்த 12ஆம் வீட்டுக்கு அதிபதிக்கு பரிகாரங்களை பண்ணணும்.
ம்.
இப்போ ஆறாம் வீட்டுக்கு பரிகாரம் பண்ணக்கூடாது.
ம்.
இதுதான் ஜோதிட அறிவு.
அப்படி முறையாக நம்ம பரிகாரம் பண்ணால் கடன் தொல்லை தீரும்.
ம்.
6ஆம் வீட்டுக்கு 12ஆம் வீட்டு அதிபதியை பிடிச்சி அந்த 12ஆம் வீட்டு அதிபதி எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்காரோ அந்த சார கணக்கின்படி பரிகாரத்தை மேற்கொண்டால் கண்டிப்பாக அவர்கள் கடன் தீரும்.
ம்.
சரி, செல்வாக்கு இல்லை, வருமானமே இல்லை, என்னங்க பண்ணுறது?
என்ன பண்றது?
அப்போ 10ஆம் வீடு, ஒரு ஜாதகத்தில் 10ஆம் வீடு வந்து அவங்களுடைய ஜீவனஸ்தானம், அதாவது பிழைப்பு, அதாவது தொழில் ஸ்தானம்னு பேர்.
ம். ம்.
6ஆம் இடங்கிறது பண, அதாவது 6ஆம் இடங்கிறது தன்னுடைய போராட்டம், உத்தியோகம், அதாவது இதே தான் வேலை, வேலை செய்கிறது போயிட்டு.
ம். ம்.
இந்த 10ஆம் இடங்கிறது தொழில் செய்கிறது, அதாவது உங்களுக்கு வந்து நீங்கள் உற்பத்தியாளராக இருக்கிறது.
ம். ம்.
6ஆம் இடங்கிறது ஒரு இடத்துல போய் வேலை செய்கிறது.
ஓ!
அப்போ இந்த 6ஆம் வீட்டுக்குரிய திசை நடக்கும் பொழுதும் இந்த 10ஆம் வீடு 6ஆம் வீடு நம்ம எடுத்துக்கணும்.
ம்.
அப்போ இந்த திசாகாரர்களும் இந்த 10ஆம் வீட்டுக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடிய கிரகங்களும் என்னன்னு பார்த்துட்டு அந்த 10ஆம் வீட்டுக்குரிய விஷயங்களை பெருசு நம்ம வந்து அதிகப்படும். இப்போ ஒன்று சிம்பிளான விஷயம், இப்போ உங்களுக்கு 10ஆம் வீட்டுக்கு அதிபதி வந்து வந்து குருவாக இருக்காருன்னு வச்சுங்க.
ம்.
கொண்டக்கடலை அதிகமாக சாப்பிடணும்.
ஓ!
கொண்டக்கடலை எப்போதும் 10 இது பாக்கெட்டில் போட்டுக்கணும்.
ஓ! ம்.
அப்படி ஒரு 10 கொண்டக்கடலை போட்டுக்கிட்டு வியாழக்கிழமையில ஒரு விஷயத்தை தொடங்கணும். இந்த குருவுக்கு உரிய அந்த 10ஆம் வீடாக இருந்து அந்த குரு கெட்டு போகாமல் மாந்தி கூடவோ அல்லது தேய்பிறை சந்திரன் கூடவோ குரு சேராமல் இருந்தால் இருக்கணும்.
ஓ!
அதுதான் முக்கியம்.
ம்.
அதுதான் சொன்னேன், ஒரு சோதி இந்த மாதிரி அனுபவம் வாய்ந்த சோதிடர் தேவை.
ம்.
இந்த ஆன்மீகத்துக்குள்ளே நீங்கள் வந்துக்கிட்டீங்கனாலே தெளிவான ஒரு அனுபவம் வாய்ந்தவர்கள் தேவை.
ம். ம். ம்.
இறை சக்தி இப்போ எல்லா இடத்துக்கும் போகலாம், தப்பு இல்லை. ஆனால் எந்த கோயிலுக்கு போகிறதுன்னு ஒரு கணக்கு இருக்குது.
ம். ஆ.
அப்போ நான் சொன்ன மாதிரி இந்த 10ஆம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் வந்து இந்த சுண்டக்கடலை, இதை வச்சுக்கலாமா பாக்கெட்டில்?
ம்.
நல்லா இருந்தால் வச்சுக்கலாம், நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. குரு கெட்டு போய்விட்டால் என்ன செய்வது?
ம்.
குரு தோஷ நிவர்த்தின்னு ஒன்று இருக்குது. அங்கே தான் பாயிண்ட்டு.
ஆ.
இவ்வளோ தாங்க விஷயம். எல்லாமே வெரி சிம்பிளாக எளிய முறையிலேயே பரிகாரத்தை மேற்கொள்ள முடியும்.
ம்.
இன்னும் சொல்ல போனால் யாகம் வளர்க்காமலே பரிகாரத்தை பண்ணலாம். சித்தர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஓ!
அது என்னென்னா எந்திரகதி பரிகாரம்.
ம். ஆ.
எந்திரத்தின் மூலமாக, அதாவது தகடு இருக்கு இல்லையா, செப்பு தகட்டில் அந்த கிரகத்துக்குரிய மந்திர, அதுக்கு நிறைய மூல மந்திரங்கள்லாம் இருக்குது.
ஆமா. ம்.
சக்கரம் வரைஞ்சி முறையாக கட்டி, இப்போ குரு கெட்டு போயிட்டார், குருவுக்குரிய மூல மந்திரங்களை சரியாக எழுதி சக்கரம் போடணும்.
ம். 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 ம்.
குரு சக்கரம்னே பேர்.
ம்.
அது இன்னும் சொல்லப்போனால் பிரகஸ்பதி சக்கரம். பிரகஸ்பதி சக்கரம் முறையாக போட்டு அதில் வந்து அதாவது அஷ்டத்துக்கு பந்தனம்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த அதில் அஷ்டத்துக்கு பந்தனம் கட்டி முறையாக அந்த அக்ஷரத்தை முறையாக ஒருத்தன் வந்து தன்னுடைய வலது நாசியில் காற்று ஓட்டி அவன் எழுதணும். எழுதுறான்.
ஓ!
சும்மா அச்சரம்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிரிண்ட் அடித்து கொண்டாந்து குமுதம் புஸ்தகத்துலேயும் அந்த அந்த புத்தகம் விற்கிறதுக்காக நிறைய அச்சரங்கள் விற்றுட்டு பக்தி இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அச்சரங்கள் வருது.
ம். ம். ஆ.
அந்த அச்சரங்கள்லாம் வேலை செய்யுமானா செய்யாது.
எந்திரத்தில் எழுதணும்.
எந்திரம் இல்லை, அதுதான் அந்த அட்சரங்கள்லாம் ஏதோ ஒரு உலகத்துல பிரிண்டிங் மாதிரி, ஏதாவது புக்கு மாதிரியே கொடுத்து பிரிண்டிங், அதாவது பேப்பர் மாதிரி வந்துருச்சு.
இந்த புக்கு. ம்.
இப்போ அதில் ரெண்டு தகடை வச்சுருப்பான் இவன். அந்த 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 அவனுக்கு உருவம் வந்தால் போதும்னு.
ஆ.
அது அப்படி எழுதுறவன் செப்பு தகட்டில் உட்காந்து ஆணி பிடிச்சி கிழக்கு நோக்கி உட்காந்து அவன் முறையாக உட்காந்து எழுதணும்.
ஓ! ம். ம்.
தன்னுடைய வலது நாசியில் அது வாசி தெரிஞ்சிருக்கணும் அவனுக்கு. வலது நாசியில், அதாவது நீங்கள் வந்து ஆண் கிரகம் சம்பந்தமான சக்கரங்கள்லாம் எழுதுறதா இருந்தால் வலது நாசியில் காற்று ஓட்டி அவன் எழுதணும்.
ம். ம்.
இந்த சுவாசத்தை மாற்றணும். அதே மாதிரி பெண் தெய்வத்தை பிரித்து நம்ம சக்கரங்கள் எழுதுறதா இருந்தால் இடது நாசியில் காற்று ஓட்டி எழுதணும்.
ம்.
இப்படி சக்கரகதி எழுத தெரிஞ்சவனால் மட்டும்தான் எந்திர பூஜை பண்ண முடியும்.
ம்.
அப்படி எந்திர பூஜை பண்ணால் மட்டும்தான் அந்த காரியம் சித்தியாகும். அதுலேயே சித்தியாகாத காரியம் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா உண்மையிலே ஊழ்வினை கர்மா வந்து கடுமையாக அவங்களுக்கு இருக்கிறதாக பேர்.
ம். ம்.
அதுக்கு வந்து என்ன செய்யணும்னா அந்த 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 மாதிரி கர்ம வினைகள் மிக அதிகமாக இருக்கவங்களுக்கு எருமை தானம்னு ஒரு தானம் இருக்குது.
ம்.
அந்த எருமை தானத்தை இரவு 12 மணிக்கு நடுநீசியில் அரச மரத்தடி வேரில் எருமை மாட்டுடைய அந்த காம்பு கயிறை வந்து எடுத்து அதில் போட்டு எள்ளை மிதித்து வடக்கு முகமாக வாழையில போட்டு நின்று அந்த பரிகாரத்தை செஞ்சு போய் ஆத்தங்கரையில் போயிட்டு காவிரி ஆற்றுல, அதாவது 3 ஆறுகள் மட்டுமே உத்தம ஆறுகள், புண்ணிய ஆறுகள்னே பேர் அதுக்கு.
ம். ம். ம்.
நதிகள் மொத்தம் 3. அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கங்கா, யமுனா, காவிரி.
காவேரி. ம். சார், இதுவரைக்கும் நான் கேட்ட கேள்வியெல்லாம் ரொம்ப பொறுமையாகவும், ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.
வணக்கம், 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 வணக்கம்.